அவமானம், துரோகம் எதுவானாலும் நிகழ்ந்த பின் நிமிர்ந்து வந்து காரணமானவன் வாய்பிழந்து வியக்கும் வண்ணம் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. மரணம் வரை மறக்காமல் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். மனித மனம் ஒரு குரங்கு. அது எப்போது வேண்டுமானாலும் எந்த பக்கம் வேண்டுமானாலும் பணத்தை பொறுத்தோ இல்லை சூழ்நிலை பொருத்தம் சாயலாம். உன்னை செதுக்கிக் கொள்ள உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ தேடிவிடாதே. நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். குழப்பத்தில் இருப்பவன் எப்போதும் ஜெயிப்பதில்லை. ஆயிரம் பேரை எதிர்த்து கூட நில், ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். என்ன நடந்துவிடுமோ என்று யோசித்து இருப்பதை விட மோதிப் பாருங்கள். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. தோல்வி உன்னை வீழ்த்தும் போதெல்லாம் குழந்தையாகவே விழு, மீண்டும் எழுந்து நடக்க.
Thanks for வாட்சிங் நண்பர்களே.